அன்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காளியுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காளியுடைய மந்திரங்கள்லேயே எக்கச்சக்கமான மந்திரங்கள் இருக்குது. இந்த காளியுடைய மந்திரம் என்ன தனித்துவை வாய்ந்தது அப்படின்னா, சகல பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த ஒரு மந்திரமே போதும் அப்படிங்கிறது சித்தர்களே சொல்லியிருக்காங்க. ஓலைச்சுவடியில் உள்ள குறிப்பு என்னென்னா, காளியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், பேச்சியம்மன், துர்க்கை, இந்த மாதிரி எந்த தெய்வம் வேணா இருக்கட்டும், பிரத்யேகமான மந்திரங்கள் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? அதில் காளியிலுடைய ஒரு தனித்துவம் வாய்ந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த ஒரு மந்திர மர மந்திரம்தான். சரிங்களா? அதுலேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், சகல பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடிய ஒரே மந்திரம் அப்படிங்கிறது. இப்போ காளியோட மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு மந்திரத்தை படிக்கும்போது ஒரு நபருக்கு வந்து இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கலாம், இந்த மந்திரத்தை நம்ம உச்சாடனம் பண்ணலாம் அப்படிங்கிற நினப்பு வந்து மனதுக்குள்ளே படணும். எல்லா மந்திரங்களையும் எல்லாருமே சித்தி பண்ண முடியாது. யூடியூப்பில் வந்து காளியோட மந்திரம் போடுறோம் அப்படின்னா எக்கச்சக்கமான மந்திரம் போடுறோம். அதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை தான் ஒரு சில பேர்களுக்கு வந்து பிடிக்கும், அதை எடுத்து சித்தி செய்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. அதே போல் எவன் ஒருவனுக்கு இந்த மந்திரத்தை சித்தி செய்து வைத்திருக்கானோ அவனுக்கு இந்த உலகத்தில் எந்த துஷ்ட சக்திகளும் ஏவல் பில்லி செய்வனை சூனியங்களுமே பக்கத்தில் அண்டாது. சகல பிரச்சனைகளையுமே தீர்க்கும் சக்தி வல்லமை உடைய மந்திரம் இது அப்படிங்கிறது ஓலைச்சுவடியில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை ஒரு அமாவாசை நாள்லையோ ஒரு பௌர்ணமி நாள்லையோ என்ன சரின்னா, உங்களுடைய நீங்கள் வணங்கக்கூடிய காளியோ இல்லை எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு போட்டு அந்த தெய்வத்துக்கு ஒரு அரளி பூக்கள்னால அர்ச்சனை செய்து ஒரு அர்ச்சனை மாதிரி என்ன தேங்காய் பழம் வச்சு அந்த தெய்வத்துக்கு பூஜை எல்லாம் போட்ட பிறகு என்ன செஞ்சுக்குங்கன்னா, ஒரு அரளிப்பூவில் நூற்றி எட்டு இல்லைன்னா ஆயிரத்தெட்டு எண்ணி எண்ணி என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒரு ஒரு பூவாக அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த காளிக்கு அர்ச்சனை பண்ணி பண்ணுங்க. சரிங்களா? காளிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இதே மாதிரி நூற்றி எட்டு இல்லைன்னா ஆயிரத்தெட்டு அமாவாசை நாளும் பௌர்ணமி நாளும் இதே மாதிரி இடைவிடாமல் அந்த காளிக்கு இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அரளிப்பூக்கள்னால நம்ம பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த காளியோட அருள்னால சகல விதமான பிரச்சனைகளுமே நம்மளை தீர்க்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த காளி தேவி அருள் வந்து வழங்குவாங்க அப்படிங்கிறது ஓலைச்சுவடியோட குறிப்பு. இதை இதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னா கிடையாது. இந்த மந்திரத்தை நம்ம சித்தி செய்து வச்சுக்கிட்டோம்னா விபூதி போடவும் சரி, மந்திரிச்சு கயிறு கட்டவும் சரி, இல்லை உங்களுக்கு என்னமா அந்த மந்திரத்தை வச்சு பயன்படுத்தணுமோ அந்த விதத்துக்கு இந்த மந்திரத்தை வச்சு நம்ம பயன்படுத்தி அந்த சகல பிரச்சனைகளுமே நம்ம தீர்க்கலாம். சரிங்களா? அதனால இந்த மந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா, இல்லை எனக்கு இடைவிடாமல் டெய்லி நான் நூற்றி எட்டு நூற்றி எட்டு சொல்கிறேன், இல்லை இருபத்தொரு இருபத்தொரு முறை சொல்கிறேன்னாலும் சொல்லுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உரு கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மந்திரம் சித்தியாகி இருக்கும். சரிங்களா? இதுதான் மந்திர சித்தின்னு சொல்கிறது. மந்திர சித்தினா வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே ஜபிக்க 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 சரளமாக வரும். மூச்சில் கூட வரும். நீங்கள் எங்கே கேட்டாலும் அந்த மந்திரத்தை டக்குன்னு சொல்லிடலாம். அதுதான் மந்திர சித்தி. சரிங்களா? மந்திரம் சித்தியாயிருச்சுன்னா நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனைகளையுமே அந்த மந்திரத்தை கொண்டு நம்ம வந்து பிரச்சனைகளை தீர்க்க முடியும். சரிங்களா? இதே மாதிரி இந்த மந்திரத்தை பொறுமையாக அந்த ஒரு ஒரு பீஜங்களையும் சொல்லி உணர்வு பூர்வமாக அந்த காளி தேவியை வர வைக்கக்கூடிய மந்திரம் தான். சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சு பலன் பெறுங்க. இந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் க்ளீம் ஷௌம் நமோ காளி நமோ பைரவி உச்சாடு உச்சாடு சர்வ பூதா பிரேத பேய் பிசாசுகளையும் உச்சாடு சிவா அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம். சரிங்களா? மறுபடியும் வாசிக்கிறேன். ஓம் க்ளீம் ஷௌம் நமோ காளி நமோ பைரவி உச்சாடு உச்சாடு சர்வ பூத பிரேத பேய் பிசாசுகளையும் உச்சாடு சிவா அப்படிங்கிற மாதிரி மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த அரளிப்பூவை அந்த தேவிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடலாம். இதே மாதிரி விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை உரு நூற்றி எட்டு தடவை உரு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். எலுமிச்சம்பழத்தை உரு ஏற்றி கொடுக்கலாம். முடிப்பு கயிறு இருந்துச்சுன்னா அதை உரு ஏற்றி கொடுக்கலாம். சரிங்களா? பெரம்பில் உரு ஏற்றி கொடுக்கலாம். எதில் வேணாலும் இந்த மந்திரத்தை உரு ஏற்றி கொடுத்தோம்னா சகல துஷ்ட பேய் பிசாசுகளுமே கட்டுப்படும். சரிங்களா? எந்த விதமான ஏவல் பில்லி செய்வினை சூனியங்களோட கட்டுப்படும். சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுறவங்க என்ன செஞ்சுங்கன்னா சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.